உங்கள் காந்தி arasiyal V I P group. நம்ம இப்போ கரெக்டாக கேகே நகரில் இருக்கோம். ரெட் அலர்ட்டுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே ஆரஞ்சு அலர்ட்டை கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட twenty ten to twenty kilo centimetre மழை பெய்யுன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கான முன்னோட்டமாக என்னன்னு தெரியல. காலையிலேருந்து மேகமூட்டமாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு பேஞ்சிருந்தது. சென்னை முழுக்க ஆங்காங்கே மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. ஆனால் இன்னைக்கு இப்போது இந்த நேரத்தில் கரெக்டாக லெவன் தேர்ட்டி கிட்டத்தட்ட நானும் ஒரு ஒரே இடத்துல கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் பொதுமக்கள் பொதுவாக இந்த இபி ஒயர் அங்கங்கே சில இடத்துல நோண்டி போட்டிருப்பாங்க. இல்லாட்டி இபி ஒயர் வர இடத்துல தண்ணி நிற்கும். சேஃபாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா இந்த மா இந்த மாதிரி தொடர்ந்து நமக்கு பேஞ்சால் தாழ்வான பகுதியெல்லாம் தண்ணி பாருங்கள், மேகம் பாருங்கள், அடிக்கிறாரு பாருங்கள் மின்னல். தாழ்வான பகுதியெல்லாம் தண்ணி நிற்கும். சேஃபாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. ரெண்டாவது வந்து ஒரு ஏரி ரொம்பிடுச்சு. செம்பரம்பாக்கம் ஏரி இன்னும் கை வரல. புழல் ஏரிக்கு பக்க பக்கத்தில் ஒரு ஏரி, இன்னொரு ஏரி சொன்னாங்க, அது ரொம்பிடுச்சு. இன்னும் ஒரு சென்டிமீட்டர் தான் அது பாக்கி இருக்குதுன்னாங்க. அதனால் சேஃபாக ரொம்ப பாதுகாப்பாக இருக்க பாருங்க. இந்த மழை தண்ணி போட்டு கேமராவே பாருங்கள், இந்த ஃபங்கஸாக தெரியுது பாருங்கள். இதுதான் உண்மை. நீங்கள் நிலவரம் சேஃபாக பாதுகாப்பாக இருங்க. பொதுவாகவே நம்ம வந்து பாரதிதாசன் காலனி, சூளைப்பள்ளம், ரெண்டாவது வந்து இந்த திருநகர், ஜாபர்கான்பேட்டை, அந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில தாழ்வான பகுதியெல்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சாவே தண்ணி அதிகமாக நிற்கும். அந்த மாதிரி இடத்துல சேஃபாக இருங்க. ஏன்னா அங்கங்கே சில இடங்களில் இபி ஒயர் வந்து கீழே படுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தண்ணி நின்னா நமக்கு தான் பாதிப்பு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக இருக்க பாருங்கள். ஏன்னா தொடர்ந்து மழை இன்றைக்கி நாளைக்கு பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கரெக்டாக கேகே நகர் பழைய சரவணபவன் ஹோட்டலில் தான் நிற்கிறோம். அதுக்கான அந்த டூ வீலரில் போகிறவங்க ரொம்ப சேஃபாக போங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. நான் தொடர்ந்து பெய்யும்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அந்த வெதர் மேன் அப்படின்னு ஒரு நண்பர் அடிக்கடி ஒரு தகவல் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் சொன்னது இருபது சென்டிமீட்டர் மழை. இருபதுனா உங்கள் விட்டு எங்கள் விட்டு மழைலாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் தண்ணி முட்டி அளவுக்கு இடுப்பு அளவுக்கு தேங்கும். அதனால் சேஃபாக பாதுகாப்பாக மக்கள் பயணிக்கணும். எப்பயுமே இந்த அலர்ட் டைமில் நான் அதிகமாக வீடியோ எடுத்து போடுவேன். மழை குறிப்பிட்ட அந்த மழை டைமில் எங்கெங்கே ரிஸ்க்கான டைமோ அந்த இடத்துலலாம் நான் நேரடியாக சென்று நான் தகவலை போடுவேன். நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ நம்ம காமராஜர் சாலை கேகே நகரை பார்த்தோம். இப்போ காமராஜர் சாலை இப்போ ஒரு கொஞ்ச நேரம் பெஞ்ச மழை, ஒரு பத்து நிமிஷம் தான் பெஞ்சுது. பாருங்க, காமராஜர் சாலையில் இருக்கோம்.
இப்போ ஒவ்வொரு இடமா நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த ஆரஞ்சு அலர்ட்டாக இருக்கட்டும், ரெட் அலர்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம எங்கெங்கே பாதிப்புகள் இருக்கோ அங்கங்கே அந்த இடத்துல நேரடியாக சென்று நம்ம வந்து ரிஸ்க்கான இடங்கள்லாம் சில இடங்கள்லாம் போவோம். ஆற்றுப்பாலம், சூளை, அந்த இதெல்லாம் கா காசி தேட்டரில் அது மாதிரி இந்த இடத்துல இப்போது கொஞ்சம் நேரத்துக்கு பெஞ்ச மழை தான். இங்கே பாருங்கள், தண்ணி இன்னும் போகலை. ரெண்டாவது இன்னும் இனிமேட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மழைக்கே இவ்வளோ இது. ஆனால் பொதுவாகவே இந்த மீடியாக்களில் நாங்கள் என்ன செய்வோம்னா, கேமராவை லோவாக வச்சு காட்டும் போது அது அதிகமாக இருக்க மாதிரி நேர சில நேரத்தில் காட்டும். இதுதான் பேசிக் உண்மை. ஆனால் ஓரளவுக்கு தண்ணி நிற்கிது, வடிஞ்சிரோன்னு பார்க்கலாம். இதே காமராஜர் சாலை, இந்த நாகாத்தம்மன் கோவில், நீங்கள் அந்த சந்திப்பு, இந்த மெயின் ரோடெலாம் ஓரளவுக்கு தண்ணி கிடையாது. அந்த பக்கம் காமராஜர் சாலை, இந்த சர்ச் பக்கம்லாம் தண்ணி நிற்கிது. இந்த சைடு வந்து அந்த நாகாத்தம்மன் கோயில், எஸ்வி லிங்கம் சாலை, நாகாத்தம்மன் கோயில், அந்த இந்த இடத்துல தண்ணி நிற்கிதுங்க. அந்த கடைசி வரைக்கும் தண்ணி இருக்கா பாருங்கள். இந்த ரோடு கொஞ்சம் டவுன் நினைக்கிறேன். இந்த வந்து இங்கேருந்து வந்து அந்த சுடுகாடுக்கு போயிட்டு அந்த பக்கம் வடபழனி போகலாம், அது வரைக்கும் தண்ணி நிற்குது. அது ஆட்டோ அந்த வண்டி வர்றவங்களுக்குலாம் உங்களுக்கே தெரியும். ஆனால் தண்ணி அந்த பக்கம் வரைக்கும் நிற்கிதா? எவ்வளோ தூரம் நிற்கிது? அந்த முனை அந்த முனை வரைக்கும் நிற்குன்றாங்க. வடபழனி நெற்குன்றம் சாலையில் இருக்கோம். ஒரு கொஞ்சம் தான் மழை பெஞ்சுது, இன்னும் தொடர்ந்து பெய்யுன்றாங்க. சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் கண்டிப்பாக இன்னும் முயற்சி எடுக்கணும். தண்ணி போகிறதுக்கான வழி வழிகள், அதுக்கான வாய்ப்பு வேலைகள்லாம் செய்யணும். காரணம் என்னென்னா, இங்கேயே கவுன்சில் ஆஃபீஸ் இருக்குது, இந்த தெரு பக்கத்துலேயே கவுன்சில் ஆஃபீஸ் இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் மழை பெஞ்சாவே பொதுவாக தண்ணி நிற்கும். இப்போது பாருங்கள், அந்த வண்டியெல்லாம் எப்படி அடிச்சுட்டு வருது, அது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெ தெரியும் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு தெரியும். ரெண்டாவது, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டி நகர் பி சத்யா அவர்கள் இல்லமும் இங்கே தான் இருக்குது. இந்த பகுதியில் சாதாரணமாகவே கொஞ்சம் மழை பெஞ்சாவே தண்ணி நிற்கும். ஆனால் இங்கே பாருங்கள், அந்த வண்டி போகிறதெல்லாம் பார்த்தா தெரியும். இப்போ நான் போகிறது ஏன்னா, ரெண்டாவது இபி ஒயரில் அங்கங்கே சில நேரத்தில் அருந்து கிடக்கும், இல்லாட்டி சேஃபாக போகணும் பப்ளிக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன். ரெண்டாவது பாருங்கள், அந்த இபி ஆஃபீஸ் ஒயர் எவ்வளோ கீழே இருக்குது. இந்த இடத்துல யதார்த்தமாக எர்த்து வந்ததுன்னா நான் கூட பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து டி நகர் பி சத்யா அவர்கள் இல்லம் போகிற இடம். அங்கேயும் இது மாதிரி தான் தண்ணி நிற்கிது. இப்போ மாநகராட்சி ஊழியர்கள் உடனடியாக இதுக்கான வேலை இன்னும் அதிகமாக இருக்குன்றாங்க. இது இல்லை, இன்றைக்கி மட்டும் இல்லை, இன்னும் நாளைக்கு நாளை மறுநாளும் இங்கே மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதே இடத்துல இந்த அம்மா உணவகம் இருக்குது. அம்மா உணவகம் வந்து இது ஒரு இரநூறு முந்நூறு பேர் சாப்பிட்ட இடம். இது வந்து இந்த உப்பர் கம்பெனிக்காரங்க வந்து அவங்க ஆஃபீஸ் போட்டிருக்கிறதுனால இந்த இடத்த பயன்படுத்துகிறாங்க. ரெண்டாவது, இங்கேயே அந்த குப்பை வண்டி அந்த க வண்டியெலாம் நிற்கிறதுனால பப்ளிக் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. எதாக இருந்தாலும் குப்பை என்னமோ ஸ்மெல் வரதானே செய்யும். அதனால் மேலேயே உப்பர் ஆஃபீஸும் இருக்கிறதுனால இதை இந்த மாதிரி அம்மா உணவகத்தில் வந்து சாப்பிட்றவங்க கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த இடம் குறிப்பிட்டு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு இரநூறு முந்நூறு பேர் சாப்பிட்ட இடம். இன்றைக்கி வந்து ஒரு நூறு பேர் சாப்பிட்றதுக்கு கூட யோசிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த அந்த வண்டிகள் நிற்கிறதுனால அதோட வாசம் அவங்களால தாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா, அந்த கங்கையம்மன் கோயிலாம் தண்ணி நிற்கிதா? பார்க்கலையா? ரைட்.